அந்திரேயா மாதிரி நம்ம வாழ்க்கையில பல முறை சொல்லியிருப்போம், இதுதான் இருக்கு என்னால, இவ்வளவுதான் முடியும், இதுக்கு மேல எனக்கு சக்தி இல்லை, இதுக்கு மேல தெம்பு இல்லை, இதுக்கு மேல வயசும் இல்லை, இதுக்கு மேல பலனும் இல்லை, என்னால் முடியாதுன்ற இடத்திற்கு ஒரு நேரம் வந்து சேர்ந்துருவீங்க. நம்ம எல்லாரும் அந்த இடத்துக்கு வரும் ஒரு நேரம், என்னால முடியாதுப்பா ஆண்டவர், என்னால முடியாதுன்னு சொல்லுவீங்க. அந்த நேரத்துல கூட ஆண்டவர் இதிலும் பெரிதானவைகளை காண செய்வார். எங்கெல்லாம் ஒரு இடத்துல வந்து இதுக்கு மேல என்னால ஒரு ஸ்டெப் கூட எடுத்து வைக்க முடியாது, இதுக்கு மேல நான் வாழ்க்கையை நடத்த முடியாது, போதும் ஆண்டவர், இதுக்கு மேல என்னால செய்ய முடியாது, இதுக்கு மேல என்னால உழைக்க முடியாது, இதுக்கு மேல ஓட முடியாது, இதுக்கு மேல என்னால சுமக்க முடியாது என்று ஏதோ ஒன்றை இதுக்கு மேல என்னால முடியாது என்று ஒரு இடத்துல வந்திருக்கீங்கன்னா ஆண்டவர் சொல்ற, மகளே இல்ல இல்ல, இதிலும் பெரிதானவைகளை காணும்படி செய்வேன், இன்னும் ஓடும்படி செய்வேன், இன்னும் சுமக்க முடியாத பலனை உனக்கு தருவேன், இன்னும் கொடுக்கும்படியான கிருபை தருவேன், இன்னும் உன்னை ஆசீர்வதிப்பதற்கு என் கையில் அதிகாரம் இருக்கிறது ஆண்டவர் சொல்றார். இன்னைக்கு இந்த காலையில் தேவனுடைய பிள்ளைய, இதிலும் பெரிதானவைகளை காண்பீர்கள். எப்பன்னா இயலாமையின் போது. அந்திரேயா சொல்றான், இது முடியாது அப்படின்ற வார்த்தை. இன்னைக்கு ஏதாவது சொன்னீங்களா அந்த வார்த்தையை? நேற்று அந்த வார்த்தையை சொன்னீங்களா? என்னால முடியாது, இவங்களெல்லாம் சமாளிச்சு என்னால கொண்டு போக முடியாது, இந்த குடும்பத்தை சமாளிச்சு என்னால கொண்டு போக முடியாது, என் பிள்ளைகளை என்னால் சமாளிக்க முடியாது என்று ஒரு இடத்துல இயலாமை அப்படின்ற ஒரு இடத்துல வரும்பொழுது நான் ஆண்டவர் தான் நம்புறேன். நான் சொன்ன வார்த்தை எனக்கு பொருத்தமா இருக்கலாம், ஆனா என் சொல்ற வார்த்தை கர்த்தருக்கு பொருத்தமானது கிடையாது. என்னால முடியாதுன்ற வார்த்தை பொருத்தமா இருக்கலாம், ஆனா என்னை ரட்சித்தவரை கொண்டு செய்ய முடியும் என்ற ஒரு வார்த்தை ஒன்று இருக்கு. ஆமென். நீங்க சொன்ன வார்த்தை உங்களுக்கு சரி, ஏன்னா உண்மையாக நீங்க சொல்றபடி தான் உங்களுக்கு பலவீனம், நீங்க சொல்றபடி தான் உங்களுக்கு சூழ்நிலை, நீங்க சொல்றபடி தான் கொஞ்சம் வருமானம், நீங்க சொல்றபடி தான் கொஞ்சம் ஞானம், நீங்க சொல்றபடி தான் கொஞ்சம் பலன் உடம்புல, எல்லாமே நீங்க சொல்றபடி கொஞ்சம் தான் இருக்கு. முடியாதுன்றதான் உண்மை, கண்ணுக்கு முன்னாடி முடியாதுன்னு தான் உண்மை. அந்திரேயா பொய்யா சொன்னார் இல்ல, 5 அப்பம் 2 மீனை வச்சு அவ்வளவு கொடுக்க முடியுமான்னா முடியாது, உண்மை தான் சொன்ன, பொய் சொல்லல. ஆனா உண்மையா இன்னொரு விஷயம் இருக்கு என்னன்னா, கொஞ்சத்தை கொண்டு ஆசீர்வதிக்கிற ஒரு தேவன் ஒருத்தர் இருக்கார்ல, அந்த விசுவாச வார்த்தையை ஒரு நாளும் மறந்துடக்கூடாது. என்னால் இதை மட்டும்தான் செய்ய முடியும் என்று உண்மைதான், ஆனால் என் ஆண்டவரால் எல்லாம் செய்ய முடியும் என்பது ஒரு நம்பிக்கை இருக்கு. சொல்லுங்க, ஆண்டவர் எல்லாம் செய்ய, அதே விசுவாசமா சொல்லுங்களேன், என் தேவனால் எல்லாம் செய்ய முடியும். ஹல்லேலூயா. இயலாது முடியாது என்று ஒரு இடத்துல வந்து நீங்க நிக்கிறீங்கன்னா, அப்படியே தவித்து போய் நிக்கிற இடத்துல ஆண்டவர் சொல்றாரு, எல்லாம் செய்ய வல்லமையுள்ள தேவனா இருக்கிறேன்னு ஆண்டவர் சொல்றாரு. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அங்கே முடியாதுன்ற இடத்துல எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுத்தது மட்டும் இல்ல, மீதி 12 கூட எடுக்க போனார் ஆண்டவர். அந்திரேயா நீ பாரு, முடியாது, நீ செய்ய முடியுமான்னு பாரு, 12 கூட எக்ஸ்ட்ரா இருக்குமா, 12 கூட எக்ஸ்ட்ரா இருக்கு. கர்த்தர் பத்தாதுன்ற இடத்துல மீதி எடுக்க பண்ணுகிற தேவன் வல்லமையுள்ள தேவனா இருக்கிறாரு. கர்த்தர் போதுமானவர்.